Welcome to S K real estate. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நாங்கள் போடுற வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இன்றைக்கி பார்க்கக்கூடிய லேண்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டோட்டல் ஏரியா வந்துட்டு நாலு ஏக்கருங்க. பாருங்கள், உங்களுக்கு பக்கத்துல எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க சைட்டுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேண்டுக்கு அட்ஜாயிண்டாக இருக்கக்கூடிய பூமி தான் நம்ம காமிச்சிட்டு இருக்கிறோம். அப்படியே நான் வந்து நம்ம லேண்டை காட்டுறேன் பாருங்கள். பல்லடம் உடுமலை ரோட்டுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் போய்க்கலாம். நல்ல மெயின் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க இந்த லேண்டு. பாருங்கள், இந்த ஃபென்சிங்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. கொடி பறக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சைட் பூமி. உங்களுக்கு இதிலேருந்து அப்படியே பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா காட்டுறேன் பாருங்கள். ஆ பாருங்கள், இந்த மக்காச்சோளம் போட்டிருக்கிறது நம்மளோட பூமி. மொத்தம் நாலு ஏக்கர் லேண்டு. நாலு ஏக்கரில் ரெண்டு ஏக்கர் வேணாலும் பிரித்து கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜுக்கு வந்து ரொம்பவே நியரஸ்ட்டாக வந்துடுங்க லேண்டு. இதில் நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து வாங்குகிற ஐடியாவில் பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் உங்களுக்கு சூட் ஆகுங்க. ஏன்னா ரோடு ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு அடி பக்கம் தார் ரோடு ஃபேஸிங் வந்துடுது. ரெண்டு பேர் பிரிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஆளுக்கு இரநூறு அடியாக வந்து நீங்கள் பிரித்து வேணாலும் வச்சுக்கலாம். வாஸ்து பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உங்களுக்கு இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் ரேட்டுன்னு சொல்லப்போனால் அட்ஜாயிண்டாக இருக்கக்கூடிய சைட்டெல்லாம் வந்து சென்ட் எழுபத்தையாயிரம் ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா சைட் பிரித்து ஐம்பது ஏக்கரை வந்து பார்த்திங்கன்னா பிரித்து நீட்டாக பண்ணிகிட்ருக்குறாங்க. அதுக்கு தொட்ட மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க இந்த லேண்டு வருது. இந்த லேண்டோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போதுங்க ஒரு ஏக்கரோட விலை நாற்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஸோ கால்குலேட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டோட விலை நாற்பத்தி மூணு லட்ச ரூபா தான் வருது. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், போர்டு வச்சுருப்பாங்க. சென்ட் எழுபத்தையாயிரம் ரூபாய்க்கு போயிட்டுருக்குதுங்க. கண்டிப்பாக இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பீக்கில் இருக்கக்கூடிய ஏரியாவில் வந்து லேண்டு பை பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு நல்ல மார்க்கெட் வேல்யூ இருக்குங்க. இந்த லேண்டு பெதப்பம்பட்டிக்கும் குடிமங்கலத்துக்கும் சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. கண்டிப்பாக இந்த லேண்டை பார்க்கணுன்னா நம்ம சேனலுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டே வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் உங்களோட லேண்ட் ஏதாவது சேல் பண்ணுற மாதிரி இருந்துச்சுனாலும் நீங்கள் தாராளமாக நம்மளோட லே யூடியூப் சேனலை காண்டாக்ட் பண்ணலாங்க. லேண்டை வந்து பாருங்கள், பிடிச்சதுன்னா கண்டிப்பாக விலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மி பண்ணியே பேசி வாங்கி கொடுக்குறேங்க. நல்ல வாட்டர் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாங்க. உங்களுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க வில்லேஜுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.